அவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கணும்னு நீங்க சொன்னீங்க, அதனால நாங்க வந்துட்டு இத்தனை கோடி ஆகும், அதுக்கப்புறம் அது கிளினிக்னு சொல்றீங்க. நல்லா நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
சரி, இதில் எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவீங்க? உங்கள் லட்சிய கனவு இதுதான். சரி, சொந்த எத்தனை பேர் கொடுத்துருவீங்க?
உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு வாகனத்தை ஃபேக்காக எதுக்கு செய்யணும்?
அந்த இடத்துல 100 பேர் கொடுத்துருவீங்களா? எத்தனை டாக்டர் போடுவீங்க?
ஒரு டாக்டர்.
சரி.
இதுல பாலாவுடைய தப்பு எதுவும் இல்லை, உங்களுடைய தப்பு தான். எங்க என்னங்க ஒரு கோடி கணக்குல போட்டு கட்டுறதுக்கு அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளும் இல்லை, அது அவ்வளவு பெரிய இடமும் இல்லை, அவன் காட்டுற அந்த பில்டிங் ஒன்றும் அவ்வளவு பெருசும் இல்லை, சரிங்களா? அரை கிரவுண்ட் ஒரு கிரவுண்ட்ல கட்டக்கூடிய ஒரு பில்டிங்ல எவ்வளவு பெரிய ஒரு ஆஸ்பத்திரி கட்ட வேண்டியது வரும்? எங்க ஊர்லயே பல கிளினிக்ஸ் இருக்க தான் செய்யுது. நான் அந்த கிளினிக் போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டாங்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஊசி போட்டா சரியா போயிருமே அப்படிம்பாங்க. அது வந்துட்டு ஒரு வட்டார வழக்குங்க. இது வந்துட்டு பர்ஃபெக்டா சொல்ல போனா நிறைய சொல்லலாம். மெடிக்கலா மெடிக்கல்னு கூப்பிடுவாங்க, டாக்டர் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை வந்துட்டு ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிடுவாங்க. ஆனா அதற்கு தரம்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு 24 ஹவர்ஸ் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது, சரிங்களா? இதுல இவர் வந்து பேசின பேச்சு எனக்கு புரியல.
உங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா? காசு இல்லையா? அப்ப நீங்க ஜிஹெச் போயிடுங்க, ராஜீவ் காந்தி மருத்துவமனைக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி.
பேருக்காக கட்டுறான் இவன் வந்துட்டு நாளைக்கு யாராவது வந்தானா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, உங்ககிட்ட காசு இருக்கா அப்போலோ போங்க, இங்க போங்க அங்க போங்கன்னு சொல்லுவாங்களாம்.
உங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்கா? அப்ப நீங்க ராமச்சந்திரா போயிடுங்க. உங்ககிட்ட நிறைய காசு இருக்கா? அப்ப அப்பல்லோக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி சொல்லி அனுப்புவாங்களா?
உதவி செய்ய முடிந்தால் செய்யுங்க, இல்லை என்ன இப்படி உபத்திரம் பண்ணாதீங்க. ஏதோ அவன் பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க, அதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் ஆகாது. ஆம்புலன்ஸை விட்டுட்டு வெளியே வாங்க. அவன் எவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கான். முன்னாடி என்ன சொன்னீங்க? அவன் கைக்கூலின்னு சொன்னீங்க. சர்வதேச கைக்கூலியா இருக்கக்கூடியவன் லட்சக்கணக்கில் கையில பொருளும் பட்சத்துல பிறகு தாம் பேருக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு அவன் புதுசு தானே வாங்கி கொடுத்துருக்கணும், அதுவும் நிறைய வாங்கி கொடுத்துருக்கணும்.